இந்த கருங்கால அணை கட்டு வட்டம் கருங்கால ஏ அதிகமான சீம வேலை கருமை இருக்குது புகார் கொடுத்து அதை எடுக்கத்தாக இதுவரிலும் அத எடுக்கல கொஞ்சம் சீக்கிரம் எடுத்தா பக்கத்துல இருக்கிற விலேஜுங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும் காட்டு விலகங்கள் எல்லாம் வந்து அதுல நிக்க முடியுமான்னு கேட்டு நீங்க ஒரு பகுதியை அந்த பக்கம் போனா அப்படின்னு பாக்கலாம் நீங்க ரோடு ஓட்டிலே இருக்குது அந்த ஏரி

ஒரு ஒரு மாசம் டைம் கொடுக்கிறோம் அதுக்குள்ள நீங்க தயவுசெய்து அவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ணி எல்லாருக்குமே அறுபது வயசு தாண்டிட்டு காலத்துல

மேடம் நூறு பேர் இருக்க விவசாய மூ மேடம் அவரு பலருக்கு புரியல அவர் வந்து தச்ச போறது எல்லாம் முடிச்சுட்டாங்க லைன் எல்லாம் இழுத்து முடிச்சுட்டாங்க நீங்க சொல்லிதான் முடிச்சாங்க இப்ப என்ன பண்றாங்க அவங்க வந்து அறுபத்தி மூணு கேள்விக்கு வந்து எஸ்டிமேட் போட்டாங்க இவங்க எல்லாம் விவசாயிகள் என்னன்றாங்க கருங்காடி தண்ணீர் வந்து பள்ளி ஊற்று சொந்தமானது இது அடுத்தபடியா சென்ற மாதம்

வேளாண்மை மையம் வேண்டும் என்று நீண்ட நாளாக இதே கூட்டத்தில் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம் வாய்ப்பு இதுவரை நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்லையா என்று கூட தெரியவில்லை அந்த நேரடி சாரி வேளாண்மை கொள்முதல் நிலையம் அமைப்பு தரவும் வேளாண்மை மையம் அமைத்து தரவும் இந்த நேரத்தில் தெரிவிக்கப்படுகிறது மேலும் உழவரை காப்போம் விவசாயத்தை வைப்போம் என்ற அடிப்படையில் உழவர் முப்பரும் தலைவர் விவசாய சங்கத்தினர்